அதாவது 1,00,000 வாக்குகள் திருடி இருக்கிறார்கள். குறிப்பாக வந்து பெங்களூரு மகாதேவ்புரா அப்படிங்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதியில் தான் திடீர்னு 5 மாத இடைவெளியில் தலைகீழான மாற்றத்தை மகாராஷ்டிராவில் சந்திக்கிறார்கள். 33,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெறுகிறது. தோற்று போவார்கள்ங்கிற ஒரு கட்சி 33,000 வாக்குகள் வித்தியாசத்தில் எப்படி வெற்றி பெறுகிறார்கள்? இப்போ எல்லாவற்றையும் ஆய்வு செய்வதற்கு பதிலாக குறிப்பிட்ட இந்த கான்ஸ்டிடியூன்சியை நம்ம அதிக சிரத்தை எடுத்து வேலை செய்வோம்னு அதை எடுத்து ஆய்வு பண்ணியதில் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவருது. இது வந்து மாற்றி மாற்றி ஓட்டு போடணுங்கிறதுக்காகவே வசதியாக வெவ்வேறு நாட்களில் தேர்தலை அமைத்துக் கொள்வது. பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, நிறைய வாக்குகள் வித்தியாசத்தில் எப்படி ஜெயிச்சாங்கிற கேள்விகள் வரும்போது புதிய வாக்காளர்கள் வந்தாங்க. அப்போ இந்த ஃபார்ம் 6 பெற்று வாக்களித்த புதிய வாக்காளர்கள்னு பார்த்தீங்கன்னா 80 வயது, 95 வயது, 75 வயது உள்ளவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. வெவ்வேறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் ஒரே வீட்டுக்குள்ள 65, 80 பேர் இருந்ததாக கணக்கு காட்டுவது. இப்படி பல்வேறு தகுடுதத்த வேலைகளை செய்துதான் இவர்கள் வந்து இந்த வெற்றி ஈட்டியிருக்கிறார்கள். இவர்கள் பெற்றது வெற்றியே கிடையாது, ஏமாற்று வேலை, வாக்குகளை திருடி இருக்கிறார்கள். சுதந்திரமான எலெக்ஷனுங்கிறத நம்ம கேட்குறோம். இப்படி இது ஒரு முறைகேடு நடந்திருக்குங்கிறத சொல்றதுக்கு கூட உங்களுக்கு ஃப்ரீடம் கிடையாது அப்படின்னு சொல்றதுதான் இந்த தேர்தல் ஆணையத்தின் பேச்சாக இருக்கிறது.
சரி,
தமிழ்நாடு மாதிரி அவர்கள் வெல்லவே செய்யாத மாநிலங்களில் கூட 18% நாங்கள் வாக்குகள் வாங்கியிருக்கிறோம்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் சொல்லிட்டு இருக்கார் இல்லையா அண்ணாமலை, என்னுடைய நிர்வாகத்திலாம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு சுமன் கவி அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாங்க அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ராகுல் காந்தி அவர்கள் நேற்றிலிருந்து தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்தி வர்றாரு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம் ம் ம்
தேர்தல் ஆணையத்தினுடைய துணையோடு மத்திய அரசு பாஜக ஓட்டை திருடி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்
எப்படி பாக்குறீங்க?
அதாவது 1,00,000 வாக்குகள் திருடி இருக்கிறார்கள். குறிப்பாக வந்து பெங்களூரு நாடாளுமன்ற தொகுதியில் மகாதேவ்புரா அப்படிங்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதியில் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கர்நாடகாவில் கிட்டத்தட்ட ஒரு 16 தொகுதியில் ஒரு தொகுதிகள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு நினச்ச இடத்துல ஒரு 9 தொகுதிகள் தான் இவங்க வராங்க. மிச்சம் இதில் வந்து ஏன் வெற்றி பெறவில்லை? அதாவது ஒரு எல்லா இடத்துலையுமே பெரிய வரவேற்பு இருக்குது, கண்டிப்பாக நாம தான் வெற்றி பெறுவோங்கிற நினச்ச ஒரு இடத்துல மிக குறைவாக ஏன் வெற்றி பெற்றிருக்கிறோம்? அதே மாதிரி நீங்கள் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 48 தொகுதியில் 30 தொகுதிகள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் அடுத்து வந்த இது சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெறும் 50 தொகுதிகள் பெற்று மிகப்பெரிய தோல்வி அடைகிறாங்க. ஆனால் நீங்கள் கருத்து கணிப்புகள்லாம் என்ன சொல்லுது? பாஜகவுக்கு ஸ்கோப்பே இல்லை. மீடியாக்கள் பொதுவாக எடுக்கிற கருத்து கணிப்புகளே வந்து பாஜக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் சொல்லி ஆகணுங்கிற நெருக்கடி இருக்கும். ஆனால் அதையும் மீறி கள யதார்த்தம் அப்படிங்கிறது மக்கள் நேரடியாக பாஜகவை எதிர்க்கிறார்கள். மோடியினுடைய அலையெல்லாம் ஒரு பக்கம் வீசவே இல்லை. ராகுல் காந்திக்கு பெரிய அலை வீசுகிறது, கண்டிப்பாக அவர் ஜெயிப்பாருங்கிற மாதிரியான நிலைமை இருக்கும்போது திடீர்னு 5 மாத இடைவெளியில் தலைகீழான மாற்றத்தை இங்கே மகாராஷ்டிராவில் சந்திக்கிறார்கள். அதே மாதிரி கர்நாடகாவிலையும் இவர்கள் எதிர்பார்த்ததை விட மிக மோசமான தோல்விகள் பல இடங்களில் நடக்கிறது. அதிலே வந்து இந்த மகாதேவ்புராங்கிற அந்த கான்ஸ்டிடியூன்சியை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவோம் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை இருந்த ஒரு கேந்திரம். ஆனால் அங்கே 1 லட்சம், அதாவது கிட்டத்தட்ட 1 லட்சம் ஃபேக் வாக்குகள் பதிவாகி இருக்கிறதுங்கிறத அவர் கண்டுபிடிச்சிருக்காங்க. 33,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெறுகிறது. இப்போ இது இத்தனை வாக்குகள் வித்தியாசம், அதாவது தோற்று போவார்கள்ங்கிற ஒரு கட்சி 33,000 வாக்குகள் வித்தியாசத்தில் எப்படி வெற்றி பெறுகிறார்கள்? இப்போ எல்லாவற்றையும் ஆய்வு செய்வதற்கு பதிலாக குறிப்பிட்ட இந்த கான்ஸ்டிடியூன்சியை நம்ம அதிக சிரத்தை எடுத்து வேலை செய்வோம்னு அதை எடுத்து ஆய்வு பண்ணியதில் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவருது. ஒன்று, ஒரே பெயரில் பல்வேறு டூப்ளிகேட் voters, அதாவது ஒரே நபர் இங்கேயும் இருப்பார், பக்கத்து வார்டில் இருப்பார், இல்லைன்னா பக்கத்து ஏரியாவில், அதாவது கொஞ்சம் தூரம் வெவ்வேறு வார்டுகளில் இருப்பாங்க. சில நேரங்களில் நீங்கள் அதாவது வெவ்வேறு அதாவது கான்சிக்வன்ஸில், அதாவது சட்டமன்ற தொகுதிகளில் கூட வெவ்வேறு தொகுதிகளில் இருப்பாங்க, ஒரே பேர் இருக்குது. இன்னொன்று, இந்த மாதிரியான தொகுதிகளில் இருக்கிறத அவர்கள் வந்து மாற்றி மாற்றி ஓட்டு போடணுங்கிறதுக்காகவே வசதியாக வெவ்வேறு நாட்களில் தேர்தலை அமைத்து கொள்வது. வெவ்வேறு நாட்களில் இங்கே இருக்கக்கூடிய தேர்தல்கள் மட்டும் இல்லை, தேசிய அளவில் இப்போ பீகாரில் இப்போ இங்கே இருக்கக்கூடிய, அதாவது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு வாக்காளர் பேர் நீங்கள் பீகார்லேயும் இருக்குது. இந்த மாதிரியான, அதாவது வெவ்வேறு இடங்களுக்கு நகர்ந்து செல்வது, இது ஒரு பக்கம். இப்படி ஒரு டூப்ளிகேட் வாக்காளர்கள். அதுபோக புது வாக்காளர்கள். இப்போ பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, நிறைய வாக்குகள் வித்தியாசத்தில் எப்படி ஜெயிச்சாங்கங்கிற கேள்விகள் வரும்போது புதிய வாக்காளர்கள் வந்தாங்க. அது புதிய வாக்காளர்கள் வந்தால் அவங்களுக்கு வந்து இந்த ஃபார்ம் 6 அப்படிங்கிற அந்த நடைமுறையின்படி அவர்கள் தான் புதிய வாக்காளர்கள். அப்போ இந்த ஃபார்ம் 6 பெற்று வாக்களித்த புதிய வாக்காளர்கள்னு பார்த்தீங்கன்னா 80 வயது, 95 வயது, 75 வயது உள்ளவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க.
நீங்கள் புதிய வாக்காளர்கள்னா அதிகபட்சமாக எத்தனை வயசு இருக்கும்? 18 வயசு வாக்கு போடுவதற்கான வயசுன்னு சொன்னால் ஒரு தேர்தலை வந்து தள்ளி கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தால் கூட 20, 22, 21 வயசுக்குள்ளே தான் இருக்க முடியும். ஆனால் அவர்கள் 90 வயசு, 85 வயதுக்காரர்கள் எல்லாம் அதில் இருக்கிறாங்க. அதில் அதாவது அப்படி இருக்கிற, அதாவது அதிகமாக வயது உள்ள புதிய வாக்காளர்கள் 33,000 பேர் டூப்ளிகேட்டு, புது என்ட்ரி, சம்பந்தமே இல்லை. அதாவது அவர்கள் புதிய வாக்காளர்களே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஷக்குன் ராணி அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி, அவர்களுடைய பேர் வந்து 2 இடங்கள்ல இருக்குது. ஒரு இடத்துல வந்து சர்நேமோடு இருக்குது, இன்னொரு இடத்துல சர்நேம் இல்லாமல் இருக்குது. இன்னொன்று, அந்த ஷக்குன் ராணியோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு இதில் கொஞ்சம் ஒய்டாக இருக்குது, இன்னொரு இடத்துல ஜூம் பண்ணி முகத்தை கிட்ட வச்ச மாதிரி ஒரு அதை ஒரே ஃபோட்டோ மாற்றி அடிக்கிறது,
அது வேற வேற வாக்காளர்கள்,
வேற வேற வாக்காளர் மாதிரி காட்டியிருக்காங்க. சரிங்களா? இது ஒன்று. இன்னொன்று, ஒரு ஏரியாவில் ஒரு இந்த வீட்டில் இருந்து ஒரு 65 வாக்காளர்கள் வாக்கு போட்டது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அட்ரஸ்ஸு, அந்த அட்ரஸுக்கு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு தான் இருக்குது. அது சிங்கிள் பெட்ரூம்னு சொல்கிறாரு, அது ஒரு சின்ன வீடு. அந்த வீட்டுக்குள்ளே அந்த ரூமுக்குள்ளே ஒரு 4-5 பேருக்கு மேலே இருக்கவே முடியாது. அங்கே 65 பேர் இருக்கிறதாகவும் இன்னொரு
80 பேர், 80 பேர்.
அது இன்னொரு இடத்துல 65 பேர், ஒரு இடத்துல 80 பேர். இப்படி இருக்கும்போது போய் இதெல்லாம் செக் பண்ணிட்டு காங்கிரஸ், அதாவது இவர்களுடைய ஆட்கள் போய் அதை வந்து வீடியோக்கள் எடுத்து அந்த அறையெல்லாம் ஃபோட்டோக்கள் எடுக்கும்போது அங்கே இருக்கிற லோக்கல் ஆட்கள் வந்து இவங்களை த்ரெட் பண்ணியிருக்காங்க ஐயா, அதாவது மிரட்டி இருக்கிறார்கள். அதையும் சொல்கிறாரு. அப்போது ஒன்று என்ன வேடிக்கை என்னென்னா, அந்த 50, 45, 60ன்னு இப்படி குத்துக்கும் போது கொத்து கொத்தாக கூட்டம் இருந்தது இல்லையா, இவங்கல்ல, இவர்கள் எல்லோரும் வெவ்வேறு சாதிக்காரர்கள், வெவ்வேறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், மொத்தமாக ஒரு ரூமுக்குள்ளே தங்கியிருந்தாங்கன்னு சொல்லி அந்த அட்ரஸை கொடுத்து இவர்கள் ஃபேக், அதாவது போலி வாக்காளர்களை பதிவு செய்து அந்த வாக்குகளையும் பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது. இன்னொன்று, போலி வாக்காளர்களில் அட்ரஸ் நம்பர் போட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா 000ன்னே பல அட்ரஸ்கள். அப்புறம் இது அப்பா பெயர் பார்த்தீங்கன்னா XYZ, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ABCDயில் என்னென்ன வார்த்தைகள்லாம் வருமோ அதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது 65 லட்சம் வாக்காளர்களினுடைய வாக்குரிமை பீகாரில் புதிய திருத்தத்தின் இன்டென்சிவ் கரெக்ஷன் மூலமாக, திருத்தத்தின் மூலமாக அதை வந்து நீக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நெருக்கடி வருகிறது. அது நீக்குவதுங்கிறது டேட்டாவை என்ட்ரி கொடுத்து டெலிட் பண்ணி விட்டால் டெலிட் ஆயிரம், இல்லைனா காப்பி பண்ணி வேறு இதில் வச்சிடலாம், நீக்கிடலாம். ஆட் பண்ணணும்னா, புதுசாக ஆட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? என்ட்ரி போடணும். அப்போ என்ட்ரி போடுறவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஒன்றை போட்டு விடுது. நேம் இருக்கா, ஒரு ஃபோட்டோ இருக்கா, ஃபோட்டோவே இல்லாத பல என்ட்ரிகள்.
இப்படி ஃபோட்டோ கிடையாது, ஒரே ஃபோட்டோவை ஜூம் பண்ணி ஒரு இடத்துல, ஒரே ஃபோட்டோவை ஒய்டா ஒரு இடத்துல, ஒரு சட்டமன்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து இன்னொரு நாடாளுமன்ற தொகுதியில் போய் ஓட்டு போடுவது, ஒரு பூத்திலிருந்து இன்னொரு பூத்துக்கு போய் ஓட்டு போடுவது, ஒரு மாநிலத்திலிருந்து வேற மாநிலத்திலையும் அந்த குறிப்பிட்ட நபர் ஓட்டு போடுவது, வெவ்வேறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் ஒரே வீட்டுக்குள்ள 65, 80 பேர் இருந்ததாக கணக்கு காட்டுவது, இப்படி பல்வேறு தகுடுதத்த வேலைகளை செய்துதான் இவர்கள் வந்து இந்த வெற்றியை ஈட்டியிருக்கிறார்கள். இவர்கள் பெற்றது வெற்றியே கிடையாது, ஏமாற்று வேலை, வாக்குகளை திருடி இருக்கிறார்கள். வாக்குகளை திருடக்கூட இல்லை, இவங்க வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். நீங்க அவர் சொல்றாரு, எலெக்ஷனையே அவர்கள் வந்து கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. கோரியோகிராஃப்னா என்ன? நடனம் ஆடுவதற்கு தான் வந்து நீங்க முன்கூட்டியே எப்படி ஆடணும்னு சொல்லி ஒத்திகை பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வேலையை செய்து புதிதாக உருவாக்கி, அதாவது நிகழ்த்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் ஃபிக்ஷன். ஆமாம்,
தேர்தல் ஆணையத்தை ஃபேஸ்புக் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஃபேக் ஐடிஸ் கிரியேட் பண்ணி.
அப்படிதான் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இப்படி பண்ணும்போது இப்போ இதையெல்லாம் வந்து ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டாச்சு மக்கள் மன்றத்தில். நான் இப்போ கொடுக்குற இந்த ஸ்டேட்மெண்ட்டையே நீங்கள் வந்து இதாக எடுத்துக்கங்க, அதாவது கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிக்கிறாரு. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? இவர் கொடுத்த டேட்டா எதுவுமே உண்மை இல்லை, இது ஃபேக் அப்படின்னு சொல்லுது. இன்னும் கொடுமை என்னென்னா, தேர்தல் ஆணையத்திட்ட போய் அங்கே பதிவான அங்கே ரெக்கார்டான சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும் இல்லையா, அதை கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதை கொடுக்கல. இன்னொன்று, 5:30 மணிக்கு மேல் பதிவாகிய வாக்குகளின் எண்ணிக்கை 7.5% சொல்கிறாங்க. 5:30 மணிக்கு மேலே ஒருவேளை எக்ஸ்ட்ரா வாக்காளர்கள்னா கூட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இவ்வளோதான் நீங்கள் வாக்கு செலுத்தணும்னு ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. அந்த குறிப்பிட்ட நபர்களும் கூட ஒரு அதிகபட்சமாக 6லேருந்து 7 மணி வரைக்கும் தான் ஓட்டு போட முடியும். ஒரு ஆளுக்கு எவ்வளோ நேரம்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? போயிட்டு உள்ளே போய் பட்டனை அழுத்தி சுவிட்சு இதெல்லாம் மாற்றி மாற்றி அழுத்திட்டு மைய போட்டு எல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு மணி நேரத்தில் எத்தனை பேர் போட முடியும்? ஆனால் 7.5% வாக்குகள் குறிப்பிட்ட அந்த டைமிங்கில் வந்து 1%, 1.5% மாறி இருந்தால் கூட பரவாயில்ல, ஈவினிங்க்கு மேலே 7.5% விழுந்ததாக கணக்கு காட்டியிருக்கிறார்கள். இதை உண்மையா அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட அந்த போலிங் சென்டரில் வந்து இவர்களுடைய முகவர்களிடம் ஆய்வு செய்து இவங்க முகவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை இல்லை அப்படி எந்த இதுவுமே நடக்கலை, 5:30 மணிக்கு மேலே காத்தாடிச்சு, ஆட்களே கிடையாது, 1-2 பேர் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ பூத் ஏஜென்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது திட்டமிட்டு இவர்கள் ஒரு ஏமாற்று வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பட்டவர்த்தனமாக இங்கு பகிரங்கப்படுத்தி விட்டார். இதுக்கு பதில் சொல்ல முடியாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, 1960இல் உள்ள விதிகளின்படி, 1950இல் உள்ள சட்டத்தின்படி நீங்கள் இதையெல்லாம் வந்து வெளியில் சொல்லக்கூடாது, இதை வந்து ஒரு அட்டஸ்டேஷன், அதாவது பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திட்டு நீங்கள் எங்களுக்கு சமர்ப்பிக்கணுமே தவிர நாங்கள் உண்மையாக போய் அதான் சமர்ப்பிக்கணுமே தவிர நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வெளியிட்டது தவறு, இது ஒரு நியாயமான நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி பூசி மழுப்புகிறார்களே தவிர, இவர்கள் சொல்லியிருக்கிற அந்த டேட்டா தவறு, இதில் இதெல்லாம் எங்களிடம் இருக்கிற டேட்டா இது, இதை நாங்கள் இப்படி செய்கிறோம்னு அவர்கள் சொல்லவில்லை.
கோர்ட்ல சமர்ப்பிக்கணும்னு மகாராஷ்டிரால 75 லட்சம் வாக்காளர்கள் முதல்ல ராகுல்காந்தி சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு கோடி வாக்காளர்கள் சொல்றாரு. அப்ப ராகுல்காந்தி பொய் சொல்றாரா?
அதாவது ராகுல் காந்தியினுடைய கணக்கு என்பது அவர் பட்டவர்த்தனம். அதாவது மகாராஷ்டிராவில் ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வாக்காளர்களை 5 வருடங்களில் எவ்வளவு வாக்காளர்கள் சேர்ந்திருப்பாங்களோ அதை விட வெறும் 5 மாதங்களில் அதிக வாக்காளர்கள் உள்ளே வந்திருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, வேறு மாநிலங்களில் இருந்து புது வாக்காளர்கள் உள்ளே போயிருக்கிறார்கள். அப்போது இன்னொன்று, நீங்கள் இப்படி இப்போ ராகுல் காந்தி பொய் சொல்கிறாரா அந்த மாதிரி என்ன கேள்வி எல்லாம் கேட்குறீங்கல்ல. இப்போ அதாவது ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் முறையினுடைய அடிப்படை தாரக மந்திரம். நீங்கள் என்ன பதிவானுச்சு, எத்தனை வாக்காளர்கள் எண்ணிக்கை, வந்தவங்க யார், பதிவானது எவ்வளவு, எண்ணிக்கை எவ்வளவு, எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா கணக்கு கரெக்டாக வரணும். வராதவர்கள் எவ்வளவுன்னு தெளிவாக முடியணும். கணக்கு தானே இது, எத்தனை கோடிக்கு கணக்கு போட்டாலும் அதுதானே. அப்படி இல்லாமல் புதிய வாக்காளர்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்தா என்ன ஆகும்? அது தப்பு கணக்காயிரும். அப்படிப்பட்ட தப்பு கணக்கை தான் இவர் காட்டுறாரு. மிஸ்மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. சொல்கிறதுக்கு எதோட டேட்டாவை தரணும்? இந்த தேர்தல் ஆணையம் என்ன டேட்டா கொடுக்குதோ அதை தான் நம்ம வாங்க முடியும். அப்போ அந்த டேட்டா வந்து அவர்கள் முழுவதுமாக ப்ரொவைட் பண்ணியிருந்தால் ஒரு டேட்டாவும், ப்ரொவைட் பண்ணலைன்னா அதை அரைகுறையாக பண்ணியிருந்தால் ஒரு டேட்டாவும் வரும். அதனால் அந்த மாற்றங்கள் வந்திருக்கலாம். அதாவது முழுவதுமாக எண்ணி பிடிக்கப்படாமல் இந்த டேட்டாவில் இருக்கக்கூடிய வேறுபாட்டினால. ஆனால் என்ன விஷயம், இந்த தேர்தல் ஆணையம் டேட்டாவை கொடுங்கன்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜினா ஒரு பென்ட்ரைவில் போட்டு கொடுப்பீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட டேட்டா கொடுங்கன்னு என்ன சொல்வீங்க? சார் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறேன், ஒரு எக்ஸல் ஷீட்டில் அனுப்பிடுறேன் அப்படி தானே சொல்லுவீங்க.
பிடிஎஃப் ஃபார்மேட்ல.
பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்குறேன். எக்ஸலாக தான் கொடுக்கணும். உண்மையாக சொல்கிறதா இருந்தால் பிடிஎஃப் கூட கொடுக்கக்கூடாது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையிலும் எக்ஸல் ஷீட்டாக, அதாவது எடிட்டபிள் எக்ஸல் ஷீட்டாக கொடுக்கணும். ஏன்னா அப்படின்னா தான் சர்ச்சு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி அதை வந்து அனலைஸ் பண்ணுவதற்கு வசதியாக இருக்கும். அப்படி இவர்கள் கொடுத்திருந்தால் இப்போது ராகுல் காந்தி செய்திருக்கிற இந்த அனாலிசிஸை வித்தின் 1 டேல முழுவதுமாக அனலைஸ் பண்ணியிருக்க முடியும். அப்படி இவர்கள் கொடுக்கல. தேர்தல் ஆணையத்திட்ட இதுக்கான டேட்டாவை கொடுங்கன்னு கேட்கும்போது அவர்கள் அதை வந்து பிரிண்டட் பேப்பர்ஸு, அதுவும் ஜெராக்ஸோ அல்லது ஸ்கேனோ எடுக்க முடியாத அளவிற்கான அதாவது தரம் உயர்ந்த, அதாவது அந்த குறிப்பிட்ட ரகசியமான பேப்பர்களில் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதை அடுக்கி வச்சிருக்காரு. இத்தனை பேப்பர்களையும் நாங்கள் ஆய்வு செய்து ஒவ்வொன்றா பேப்பர் பேப்பராக எடுத்து வச்சு நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து அதை நாங்கள் வந்து ப்ரெசன்டேஷனாக எடுத்திருக்கோமே தவிர எங்களால் இதை என்ன சொல்கிறதுனா நேரடியாக ஆய்வு செய்ய முடியல. ஏன்னா அந்த அளவிற்கு எங்களுக்கு ஒரு சிக்கலை அவர்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ என்னென்னா, தேர்தல் ஆணையம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சுன்னா இவ்வளவு தகுடுத்தம் செய்ய வேண்டிய அவசியமே இருந்திருக்காதே.
உங்கள்ட்ட நான் என்ன கேட்குறேன், உங்களுடைய கை சுத்தமாக இருந்திருந்தால் இந்தாங்க டேட்டா அப்படின்னு தூக்கி கொடுத்துருக்கலாம். அதை யார் வேணாலும் வெரிஃபை பண்ணலாம். தேர்தல் ஆணையத்தினுடைய வேலையேங்கிறது வெளிப்படைத்தன்மை தான். ஏன்னா தேர்தல்ங்கிறது மக்களுக்கு, நீங்கள் நான் எல்லாரும் பிரஜைகளுக்கும் வெளிப்படையாக நடக்குது. ஃப்ரீ அண்ட் ஃபேர் election, சுதந்திரமான எலெக்ஷனுங்கிறத நம்ம கேட்குறோம். இப்படி இது ஒரு முறைகேடு நடந்திருக்குங்கிறத சொல்றதுக்கு கூட உங்களுக்கு ஃப்ரீடம் கிடையாது அப்படின்னு சொல்றது தான் இந்த தேர்தல் ஆணையத்தின் பேச்சாக இருக்கிறது.
சரி, நான் இப்படி கேட்கிறேன் என்னன்னா, சரி ராகுல் காந்தி இவ்வளவு தூரம் எக்ஸ்போஸ் பண்ணி சொல்றாரு அப்படிங்கிறப்போ, அப்ப அவர் வென்ற மாநிலங்கள்ல எவ்வளவு தூரம் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கறத வெளிப்படையா சொல்லலாம் இல்லைங்களா?
Very good. அவர் வென்ற மாநிலங்கள் மட்டும் கிடையாது. அவர் அதாவது அவருங்கிறத வச்சுட்டு காங்கிரஸுங்கிற கட்சி அது வென்ற மாநிலம் மட்டும் கிடையாது. தமிழ்நாடு மாதிரி அவர்கள் வெல்லவே செய்யாத மாநிலங்களில் கூட 18% நாங்கள் வாக்குகள் வாங்கியிருக்கிறோம்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் சொல்லிட்டு இருக்கார் இல்லையா அண்ணாமலை, என்னுடைய நிர்வாகத்திலாம். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இவர்கள் அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரியான மேனிப்புலேஷன், பொய்யான அந்த வாக்குகளை, போலி வாக்குகளை இணைத்துத்தான் இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதை குறித்தும் ஆய்வு செய்ய வேண்டும்ங்கிறத என் போன்றவரோட கருத்து. அப்போ இவர்கள் எந்த இடத்துலையும் கை வைக்கலைங்கிறது இல்லை. இப்போ எக்ஸஸா இப்போ சில இடங்கள் இருக்கும், ரொம்ப வீக்காக இருக்கும், அல்லது கண்முன்ன அதாவது கவனிக்கப்படாத இடம், அது ஒரு குருட்டு தைரியம் இருக்கும்ல, அங்கே கொஞ்சம் கவனிக்காமல் இருப்பாங்க. அந்த இடத்தில் கூடுதலாக அள்ளி போட்டு, அதாவது ஃபேக் எங்கே பண்ணணும் எல்லா இடத்துலையும் பண்ணாலும் கூட சில இடங்களில் அது எக்ஸஸாக போயிடுது. அங்கே தான் இவங்க மாட்டிருக்காங்க. அதாவது எங்கே அக்ரஸிவாக ஜெயிச்சாகணும்னு சொல்லி தப்பாக மூவ் பண்ணாங்களோ அந்த இடம் தெளிவாக தெரிந்திருக்குது. அதாவது நீங்கள் மகாதேவபுராவை பொறுத்தவரையிலும் அங்கே நடந்திருப்பது என்பது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், அவ்வளோதான். மற்றபடி இது இந்தியா முழுவதும் நடந்திருக்கிறது. இவர்கள் ஒருபோதும் நல்ல எலெக்ஷனை நடத்தலை. திருட்டு 7% அதிகம்னு சொல்கிறாங்க, 1 லட்சம் வாக்குகள்னு சொல்கிறோம். இந்த 1 லட்சம் வாக்குகளுக்கும் மீறி இருக்கிற இடங்கள்ல காங்கிரஸ் ஜெயிக்குது. புரியுதா உங்களுக்கு? அவர் 50,000 வாக்கு தான் வாங்கியிருக்கிறாரு. bjpக்கு 1 லட்சம் வாக்கு எக்ஸ்ட்ராவாக போடுறாங்க, 1.5 லட்சம் வாக்கு. ஆனால் வாங்கினவர் 3 லட்சம் வாங்கியிருந்தா, அதாவது எதிர்கட்சியா அவர் ஜெயிச்சிடுறாரா?
ஆமா.
அப்போ எத்தனை முயற்சி செய்தும் தோற்ற இடங்கள் தான் இது. ஆனால் எளிதாக நீங்கள் அவர் கணக்கு சொல்கிறாரு, இந்த அதாவது பெயர்கள் மாற்றி வருது இல்லையா, அதாவது ஃபார்ம் 6ல் புதிய வாக்காளர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, வயது முதிர்ந்தவர்கள் அவர்களையெல்லாம் புதிய வாக்காளர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, இவர்கள் மட்டுமே 33,000 வாக்குகள். இந்த 33,000 வாக்குகள் அப்படியே வச்சுக்கோங்க. ஹரியானா தேர்தலில் வேரியேஷன் வெறும் 22,000 வாக்கு. மொத்த அந்த மாநிலத்துக்குமே ஹரியானாவில் காங்கிரஸ் வித்தியாசமே 22,000 வாக்கு தான்.
அவ்வளோ நெருக்கடியில் நெக் டு நெக்கில் தான் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. சரி, இந்த 33,000ங்கிறது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு? நீங்கள் 1 லட்சம் அப்போ ஓட்டை, அதாவது பெங்களூர் அந்த மகாதேவபுராவில் போட்ட வாக்குகள் 1 லட்சம், அது எத்தனை மடங்கு அதிகம்? 22,000ங்கும் போது கிட்டத்தட்ட 5 மடங்கு அதிகம். அதுலேயும் கூட குறிப்பிட்ட ஒரு செக்மெண்ட் புதிய வாக்காளர்கள்ங்கிற பேரில் போட்ட வாக்குகள் இருக்கு இல்லையா, அதுவே 33,000. அதை கணக்கு பண்ணாலுமே இது 150 மடங்கு அதிகம். சரிங்களா? இப்படி திருட்டுத்தனத்தை இவர்கள் திட்டமிட்டு அரங்கேற்றி இருக்கிறார்கள். இதில் எந்த சாதுரியமும் இல்லைங்க. நீங்கள் வந்து மகாராஷ்டிராவில் வந்து எப்படி வந்து இவர்கள் சட்டமன்றத்தில் ஜெயிச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது, தமிழ்நாட்டில் வந்து 1000 ரூபா கொடுக்கன்னு சொன்னதுக்கு நாங்கள் 2000 ரூபா கொடுக்கணும்னு இவர்கள் அறிவித்து கொடுத்தார்கள். உடனே 2500 ரூபாய் அக்கௌண்ட்டில் போட்டாங்க. மக்கள் உடனே மாறிட்டாங்க. தேவேந்திர பட்னாவிஸுக்கு அள்ளி போட்டாங்க, ஷிண்டேவுக்கு அள்ளி போட்டாங்க அப்படின்னு சொல்லி பொய் சொன்னார்களே தவிர அப்படிலாம் ஒரு காரணமே கிடையாது. அதே மாதிரி அதாவது ராகுல் காந்தி சொல்கிறாரு, நீங்கள் புல்வாமா தாக்குதலிருந்து எல்லா விஷயங்களையும் இவர்கள் ஒரு ப்ரொபகேண்டாவாக பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான விஷயத்துக்கு பாருங்க, இதனால் மோடிக்கு அப்படி ஒரு வேல்யூ கூடிருச்சு, மக்கள் எல்லாம் மோடி பின்னாடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபகேண்டா மிஷினாக இதை பயன்படுத்தி கொள்கிறார் அப்படின்னு சொல்லி அதை குற்றம் சாட்டுறாரு. ஸோ எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புதிய ஹைக் தலைகீழ் மாற்றத்துக்கு பின்னாடியும் நியாயமான காரணமே கிடையாது. தமிழ்நாட்டில் 18% நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம்னு சொல்றதுக்கு அடிப்படையே கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.